வகுப்பு மசோதாவை வந்து தமிழ் மாநில முஸ்லீம் லீக் முழுமையாக வரவேற்கிறது. முதல்ல அவங்க சொல்றது, 5 ஆண்டுகளுக்கு அவர் இஸ்லாமியராக இஸ்லாமிய நடைமுறைகளை கடைபிடித்திருந்தால் அவர் தன்னுடைய சொத்தை வந்து வகப்புக்கு எழுத முடியும்னு சொல்றாங்க. இப்ப அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாராவது வந்து தன்னுடைய சொத்தை காப்பாத்திக்கிறதுக்கு, அதாவது மாற்று சமுதாயத்தில் உள்ளவங்க அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனையில ஒருத்தர் அண்ணன் தம்பியில ஒருத்தர் போய் வகப்புக்கு அந்த சொத்தை எழுதி வச்சுட்டா அந்த சொத்தை நீங்க வந்து திரும்ப வகப் போர்டுல இருந்து எடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கு. அதை தடுப்பதற்காகத்தான் இதை போட்டிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். அந்த சட்டம் வந்து முழுமையாக நம்ம கைக்கு இன்னும் வரல. முழுமையாக வந்ததுக்கு அப்புறம் தான் அது என்ன ஏதுங்கிறது நமக்கு தெரியும். ஆனா அந்த சட்டத்தினுடைய முதல் சரத்து இதாக தான் இருக்கு. ரெண்டாவது சரத்துல என்ன சொல்றாங்க, தன் பெயருக்கு இல்லாத சொத்தை வகப்பு செய்ய இயலாது. இப்போ ஒருத்தர் வந்து அவருடைய சொத்து பத்திரம், பட்டா, சிட்டா, அடங்கல் எல்லாமே அவர் பேருக்கு அவர் வாங்கி அவர் பேருக்கு இருந்தா அந்த சொத்தை வகுப்பு செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க. மூணாவது, இப்ப இருக்க இந்த வகுப்பு போர்டு இருக்குல்ல, வகுப்பு வாரியங்கள் இருக்குல்ல இந்தியா முழுதும், இந்த வகுப்பு வாரியத்துல பெண்கள் இல்லை. இந்த வகுப்பு வாரியத்துல 2 பெண்களை வாரிய உறுப்பினர்களாக சேர்க்கணுங்கிறாங்க. அதாவது வகுப்பு செய்த சொத்தை 90 நாட்களுக்குள் ஆன்லைன் போர்ட்ல பதிவு செய்ய வேண்டும். இப்ப இது வரைக்கும் பாத்தீங்கன்னு சொன்னா வகுப்புல யார் வகுப்பு பண்ணியிருக்கா, எப்படி வகுப்பு பண்ணியிருக்கான்னு நம்ம யாருக்குமே தெரியாது. பெரிய மர்மமாக இருக்கு. வகுப்போடுல எந்தெந்த சொத்தெல்லாம் வகுப்போடுல இருக்கு இல்லைங்கிறது தெரியாது. அதனால இப்ப வந்திருக்க சட்டப்படி நீங்க யார் இப்ப புதுசா வகுப்பு பண்ணாலும் சரி, உடனே நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்க அதை வந்து ஆன்லைன் போர்ட்டல்ல போட்டணும், வகுப்போடு அந்த ஆன்லைன் போர்ட்டல்ல போடணுங்கிறாங்க. அஞ்சாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த அரசு அலுவலகங்கள், இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல வந்து ஹைகோர்ட் பழைய பில்டிங்கு சென்னையில இருக்க ஹைகோர்ட் அரசு அலுவலகமாக இருக்கு. அதே மாதிரி எழிலகம் அரசு அலுவலகமாக இருக்கு. அதே மாதிரி நம்ம மெட்ராஸ் யூனிவர்சிட்டி அரசு நமக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்றேன். அதே போல அண்ணா சாலையில வந்து நீங்க பாத்தீங்கன்னா அண்ணா சிலை, மவுண்ட் ரோடு அண்ணா சிலையிலிருந்து ஏர்போர்ட் வரைக்கும் ரெண்டு சைடும் இருக்கிற சொத்துக்கள் அனைத்துமே வந்து வகுப்பு செய்யப்பட்ட சொத்துக்களாகத்தான். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு அதுல நிறைய லிட்டிகேஷன், ஆனந்த விகடன் பில்டிங் எல்லாம் அந்த இதுல லிட்டிகேஷன்ல இருந்து அதுல இருந்து திரும்ப பெறப்பட்டதாக சொல்லப்படுறது. இது எல்லாமே வந்து கேள்விப்பட்டது தான். இதுக்குள்ள ஆதாரங்கள் வகுப்போடுல தான் இருக்கணும், சொத்துக்களுக்குள்ள ஆதாரம் அங்கே தான் இருக்கணும். நீங்க அப்படி பார்த்தீங்கன்னா அறிவாலயம் வருது, அதே மாதிரி காங்கிரஸ் கிரவுண்டு, தேனாம்பேட்டையில் இருக்க காங்கிரஸ் கிரவுண்டு அதுல தான் வருது. இதை விட இன்னும் முக்கியமாக ஒன்று சொல்லணும்னா, திருச்சியில இருக்கிற அறிவாலயம் திமுகவுடைய கட்டி இருக்கிறது வகுப்பு போர்டுடைய சொத்துங்கிறது கன்ஃபார்மா எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அது இப்ப என்ன சொல்றது, கொஞ்ச காலத்துக்கு முன்னாலதான் அதனுடைய அந்த பிரச்சனைகள்லாம் வந்து அது வகுப்போடு சொத்துங்கிறது பக்காவா வெளியே தெரிய வந்ததுன்னு வைங்க. அப்ப அதுவும் வகுப்போடு சொத்து தான். அவங்க அறிவாலயம் அதை வச்சிருக்காங்க, அதை கட்டியிருக்காங்க. அதுல அஞ்சாவது, இந்த அரசு இந்த சொத்துக்கள் பூராவுமே இந்த அஞ்சாவதுல சரத்துப்படி இனிமே வந்து அதை வகுப்பு சொத்துன்னு நீங்க சொல்ல முடியாது. இந்த சொட்டம் வந்ததுக்கு அப்புறம் டெல்லியில ரெட் போர்ட்டெல்லாம் இருக்கு. இப்படி நீங்க தாஜ்மஹாலை கூட வகுப்பு சொத்துன்னு சொன்னாங்கன்னு சொல்றாங்க. இப்படி நீங்க இங்க வேலூர்ல பாத்தீங்கன்னா நம்ம கோட்டையில வந்து நம்ம தொழுகிறதுக்கு இடம் இருக்கு, அதை பூட்டி வச்சிருக்காங்க. கேட்டா ஆர்கியாலஜி, நாங்களே அதுக்கு ஆர்ப்பாட்டம், தமிழ் மாநில முஸ்லீம் லீக்கே ஆர்ப்பாட்டம் பண்ணி எங்க ஆளுகள்லாம் செயலுக்கெல்லாம் போனாங்க. 15-20 வருஷத்துக்கு முன்னால ரோடு மறியல் ஆர்ப்பாட்டம் பண்ணி அதை தொழுகைக்கு திறந்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேலூர், ஆமா, வேலூர் கோட்டையில உள்ள அந்த பள்ளிக்காக ஆர்ப்பாட்டம் பண்ணோம், தொழுகைக்கு திறக்கல பூட்டி கிடக்குன்ட்டு. இந்த சொத்துக்கள் எல்லாமே வகுப்புல இருக்கு அப்படிங்கிறதுக்கு சில சில உதாரணங்களை உங்களுக்கு சொல்ல முடியும். அந்த மாதிரி இனிமே அந்த சொத்துக்கள் வந்து வகுப்போடு சொத்துன்னு சொல்ல முடியாதுங்கிறது தான் அஞ்சாவது சரத்து. ஆறாவது சரத்து என்ன அப்படிங்கிறது கேட்டா, அனைத்து வகுப்பு சட்டங்களும் இந்த சட்டம் வந்தவுடன் 90 நாட்களில் ஆன்லைன் போர்ட்டல்ல போட்டுறணும். இந்த சட்டம் வந்ததுல இருந்து 90 நாள்ல ஆன்லைன் போர்ட்டல்ல போட்டுறணும் அப்படின்றாங்க. அந்த சொத்துக்கள் வசம் உள்ள யாரெல்லாம் அதெல்லாம் பராமரிக்கிறாங்க, அந்த ஆன்லைன் போர்ட்டல்ல போடும்போது அது யாரெல்லாம் பராமரிக்கிறாங்க, யாருக்கெல்லாம் அந்த சொத்தினுடைய வருமானம் போய் சேருது, யார்கிட்ட இருக்கு, எவ்வளவு சொத்து இருக்கு அப்படிங்கிறதையெல்லாம் அந்த போர்ட்டல்ல தெரிவிச்சிடணும். அதே மாதிரி வகுப்பு வந்து இரண்டு வகையாக இருக்கு. ஒன்று பொதுவான வகுப்பு, வகுப்புல நீங்க எழுதி வச்சு நீங்க பராமரிச்சு ஏழை எளிய மக்களுக்கு இறைவனுடைய பெயரால வகுப்பு எழுதி வச்சிடறோம், அதை ஏழை எளிய மக்களுக்கு நீங்க கொடுங்கிறது அந்த பொதுவான வகுப்பு. இன்னொரு வகுப்பு குடும்ப வகுப்பு. அவர் வகுப்பு பண்ணியிருப்பாரு, வகுப்போடு அதை தெரிவிச்சிருப்பாரு. ஆனா அவங்க குடும்பத்துல இருக்க ஒருத்தரையே அதுக்கு தலைவர் வாரிசு வாரிசா தலைவராக போட்டு நீங்களே பராமரிப்பு பண்ணுங்கன்னு சொல்லிடுவாரு. அது குடும்ப வகுப்பு. இது போக எட்டாவதாக என்ன இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா, சன்னி முஸ்லிம், சியா முஸ்லிம், சூஃபி முஸ்லிம், போரா முஸ்லிம், அதாவது இஸ்லாமியர்களாக இருந்தாலும் கூட அதை வந்து ஒரு ஒரு இமாம்களை தழுவி போறாங்க. ஒவ்வொருத்தருடைய அந்த என்ன சொல்றதுன்னா கொள்கை பிடிச்சு, நம்ம பல கட்சிகளா இருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி சில இமாம்களுடைய கொள்கை பிடிச்சு அதுல போறாங்க. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வழி வந்தவர்களாக இவர்கள் இருந்தாலும், முகமது நபியினுடைய அந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவர்களாக இருந்தாலும், சன்னி முஸ்லிம் சுன்னத்துல் ஜமாத்தாக இருக்கு, சியா முஸ்லிம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மகனார்களை பின்பற்றினதாக இருக்கு. அதே மாதிரி சூஃபிசம்ங்கிறது ஈஜிப்ட்ல இருந்து அந்த இமாமை பின்பற்றினதாக இருக்கு, பாடலுடன் கூடியதாக இருக்கு, ஆடுறது பாடுறது நீங்க பார்த்திருப்பீங்க, அந்த மாதிரி உள்ளதா இருக்கு சூஃபிசம். போரா முஸ்லீமும் இருக்காங்க இதுல. இப்ப இவங்க எல்லாருக்குமே வகுப்பு இருக்கு. இவங்க எல்லாருமே ஒரே வகுப்பு கீழே வந்துருங்க, எல்லாருமே பதவியில வந்துருங்கிறாங்க. எட்டாவது அது. ஒன்பதாவது, வகுப்பு வாரியம் மத்திய மாநில அரசுகள் ஆடிட் செய்யணும்னு சொன்னா ஆடிட்டுக்கு ஒத்துக்கிறணும். இது வரைக்கும் ஆடிட் பண்ணாம இருக்கு, அவங்க ஆடிட் பண்றது இல்ல, ஆடிட்டுக்கு ஒத்து வர்றது இல்லைங்கிறது தான் கருத்தா இருக்கு. அதனால ஆடிட் பண்ண முடியாது, இது வகுப்பு சொத்து, ஆடிட் பண்றதுக்கு எந்த அதிகாரமும் இல்லைன்னு சொல்ல முடியாது. வகுப்பு சொத்துக்களில் ஏற்படும் தாவாக்கள், வழக்குகள், பிரச்சனைகள் எதா இருந்தாலும் இதுவரைக்கும் நம்ம வகுப்பு ட்ரிபுனல்ல போய் ட்ரிபுனலுடைய முடிவு தான் கடைசி.
ஆனா இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ட்ரிபுனலுடைய முடிவு கடைசி கிடையாது. உயர் நீதிமன்றங்கள் உச்ச நீதிமன்றங்களை நீங்க நாடலாம். 90 நாட்களுக்குள் உயர் நீதிமன்றங்கள் உச்ச நீதிமன்றங்களை நாடி இது வக்ஃபு சொத்து இல்லைன்னு உங்கள்ட்ட பத்திரங்கள், உங்களுக்கு அதுக்கான ஆவணங்கள் உங்கள்ட்ட சரியாக இருந்தா அதை காமிச்சு உங்க சொத்தை நீங்க திரும்ப பெற்றுக்கலாம். இந்த 10 சட்டத்தையுமே தமிழ் மாநில முஸ்லீம் லீக் வரவேற்கிறது. எனக்கு எந்த மாற்று கருத்தாகவும் இது தெரியல.